ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஐப்பசி மாசத்துல நன்மையும் தீமையும் கலந்த மாதமாக இருக்கிறது. என்னென்ன நன்மைகளும் என்னென்ன என்னென்ன எந்தெந்த விடயங்கள்ல நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கலாம். மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே ஏழாம் அதிபதி சூரிய பகவான் ஆத்மகாரகன், இந்த பூமிக்கு ஒளி தரக்கூடியவர் நீச்சம் அடைகிறார். ஏழாம் அதிபதி நீச்சம் அடைகிற போது காதலன் காதலி, கணவன் மனைவி, நண்பர்கள், வெளிவட்டார பழக்க பழக்க வழக்கங்கள், தொழில் பங்குதாரர்களோட கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்வது நல்லது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாசத்தில் ஆரம்பத்திலேயே குருநாதர் கடகத்திலே அதிசாரமாக சென்று உச்சமடைய இருக்கிறார். இதுவரைக்கும் ராசியை குரு பார்த்து கொண்டிருந்தவர் இப்போது ஆறாம் இடத்தில் சென்று உச்சமடைகிறார். ஆறு பன்னெண்டு அச்சுகளோடு உச்ச குரு தொடர்புக்கு வருகிறார். பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், இரண்டாம் இடம் குருவின் பார்வைக்குள் வருகிறது. குருநாதர் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த ரெண்டு மாபெரும் பயிற்சிகள் நடக்க இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாசத்துல கும்பராசிக்காரர்களுக்கு என்ன முதல்ல என்னென்ன நல்ல பலன்கள் எல்லாம் இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஜென்மச்சனி விலகிவிட்டது. நேரடியாக உச்ச குருவின் பார்வையில இரண்டாம் இடத்துல ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார். பொருளாதார நெருக்கடிகள் நிச்சயமாக இருக்க போவதில்லை. எப்படி இருந்தாலும் நல்லபடியாக வருமானம் இருக்கும். கையில காசு பணத்தை பார்க்கலாம். மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் நிச்சயமாக வெளிவந்திருக்க முடியும். ஜென்மச்சனி விலகிவிட்டது. அஷ்டமச்சனி, ஜென்மச்சனி, ஜென்மராகு போன்ற அமைப்புகள் கோச்சாரத்துல சற்று அசௌகரியம் தரக்கூடிய அமைப்பு தான். சனி பகவானால ஜென்மச்சனியால உங்களுக்கு ஏற்பட்ட தீங்குகள் இனி இல்லை. எது எப்படி இருந்தாலும் ராசிநாதன் குருவின் வீட்டுல உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார். அவர் இப்போது உங்களுக்கு நல்லபடியாக எல்லா நன்மைகளையும் ராசிநாதனாக சுபத்துவ சனியாக இருந்து எல்லா நன்மைகளையும் தரப்போகிறார், தந்து கொண்டும் இருக்கிறார். அதுல எந்த மாற்று கருத்தும் இடம் இல்லை. இரண்டாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய குடும்பம், குடும்பத்துக்குள்ள நிம்மதி இருக்கும். வீட்டுக்குள்ள போ வீட்டுக்குள் செல்வதே ஒரு ஆனந்தமான அனுபவமாக இருக்கும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல வீட்டுக்குள்ள நல்ல அங்கீகாரம் இருக்கும். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் உச்ச குருவின் குருவின் தொடர்பாலும் ராசிநாதனின் இருப்பாலும் நல்லபடியாக வலுத்திருக்கிற போது குடும்பத்துல நிம்மதியாக நீங்கள் இருக்கலாம். குடும்பத்துல ஒற்றுமை குறை வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அது போன்று அது அது போன்ற விடயங்கள்ல நீங்கள் ஆனந்தமாக இருக்க முடியும். ஆறாம் இடம் பத்தாம் இடம் குருவின் தொடர்புக்குள் வலுக்கிற போது வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், வருமானம் தரக்கூடிய அமைப்புகள்ல எல்லாமே மாற்றங்கள் நடக்க காத்திருக்கிறது. அந்த மாற்றங்கள் எல்லாமே நல்ல மாற்றமாக இருக்கும்.
நிச்சயமாக வேலையில தொழில ஏதாவது மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்திருந்தால் இப்போது அதை செய்யலாம். சரியான மாதமாக இருக்கும். அதாவது வேலை இல்லாதவர்களுக்கு நல்லபடியாக வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்க வேண்டும், வேலையை விட்டு விட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம் என்று நீங்கள் நினைத்திருந்தால் இப்போது நீங்கள் அதை சாதிக்கலாம். அதாவது வேலையில, தொழில்ல, உத்தியோகத்துல, வியாபாரத்துல, வருமானம் தரக்கூடிய அமைப்புகள்ல இருப்பிட மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே நடப்பதற்காக இருக்கிறது. அந்த மாற்றங்கள் எல்லாமே நல்லபடியான மாற்றமாக, வளர்ச்சி நோக்கிய மாற்றமாக, முன்னேற்றம் நோக்கிய மாற்றமாக இருக்கும். என்ன இருந்தாலும் இரண்டாம் இடம் வலுத்திருக்கிறது. பைனான்சியலா உங்களுக்கு எந்த நெருக்கடியும் வரப்போவதில்லை. ஐந்தாம் அதிபதி குருவின் தொடர்புக்குள் வரப்போகிறார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், அதிர்ஷ்டம் செயல்படும், புத்தி கூர்மை செயல்படும். இது போன்ற அமைப்புகளை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அதாவது பன்னிரெண்டாம் இடம் வலுத்திருக்கிற போது சுப செலவுகள் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் அதாவது பன்னிரெண்டாம் இடம் நல்லபடியாக வலுத்திருக்கிற போது நிம்மதியாக உறங்கலாம். ஜென்மச்சனியில படாத பாடு கும்பராசிக்காரர்கள் மன அழுத்தம், கடுமையான மன அழுத்தம், துரோகங்களை சந்தித்தது, அதாவது பணத்தை கொடுத்து ஏமாந்தது, காதல்ல தோல்வி அடைந்தது, நம்பிக்கை துரோகங்களை சந்தித்தது, கடன், நோய், எதிர்ப்பு அமைப்புகளால் அவஸ்தைப்பட்டது, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் அப்படியே விலகி இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. அனைத்தையும் மறந்துவிட்டு நிம்மதியாக உறங்க முடியும், நிம்மதியான நித்திரை வரும். பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவமாக வலுத்திருக்கிற போது வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். ஏற்றுமதி, இறக்குமதி இது போன்ற அமைப்புகளோடு நீங்கள் தொடர்பில் இருந்தால், வெளிநாட்டு அமைப்புகளோடு நீங்கள் வியாபாரத்தை ஈடுபட்டு கொண்டிருந்தால் இப்போது நல்ல கைமேல நல்ல வருமானத்தை பார்க்க முடியும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற உங்களுடைய கனவுகள் நிறைவேறும். ஆறாம் இடம் குருவின் தொடர்புள் வலு குருவின் தொடர்பால வலுக்கிற போது உங்களுக்கு கடன்கள், சுப கடன்கள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே இருந்த கடன்களையும் கட்டி தீர்த்து விட முடியும். கடன், நோய், எதிர்ப்பு அமைப்புகள் அப்படியே விலகுகிறது. அதே நேரத்துல உங்களுக்கு சுப கடன்கள் தேவைப்பட்டால் அதை நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். ஆறாம் இடத்துல இருக்கிற இந்த குரு பனிரெண்டாம் இடம், பத்தாம் இடம், இரண்டாம் இடம் அனைத்தையும் வலுவடைய செய்கிறார். எது எப்படி இருந்தாலும் ராசிநாதன் நல்லபடியாக குருவின் வீட்டுல குருவின் பார்வையில் இருக்கிறார். நிச்சயமாக சொல்கிறேன், கடவுளின் கருணை உங்களுக்கு செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. எந்த விடயத்துல நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கலாம். ஜென்ம ராகு என்று சொல்கிற போது இதுவரைக்கும் ராகு ராசியிலே இருந்தாலும் குருவின் பார்வையில் இருந்தார். இப்போது குருவின் பார்வை இல்லாமல் ராசியிலேயே ராகு அமர்ந்திருக்கிறார். அதாவது இதுவரைக்கும் மூன்றாவது மனிதர்களால உங்களுக்கு ஏற்பட்ட தீங்குகள், அந்நியர்களால வேற்று இடங்களால உங்களுக்கு ஏற்பட்ட தீங்குகள் எல்லாமே அப்படியே விலகிவிட்டது. ஜென்மச்சனி விலகிவிட்டது. ஆனால் ராசியிலேயே ராகு இருக்கிற போது உங்களுடைய புத்தியிலேயே தேவையில்லாத குழப்பங்களை கொடுப்பார். உங்களுடைய சிந்தனையே, உங்களுடைய புத்தியே உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி என்றால் கோபம், பிடிவாதம், அவசரம், டென்ஷன், பதட்டம் இது போன்ற அமைப்புகளால தேவையில்லாத முடிவுகள் எடுத்து நீங்கள் அதை அமுல்படுத்தி விடக்கூடாது. அதாவது கோபத்தால, அவசரத்தால பதட்டப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. நிதானமாக வளர்பிறை காலங்கள்ல, அதாவது சந்திர பகவான் ஒளியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற போது, அதிகாலையில உடலும் உள்ளமும் சுத்தமாக இருக்கிற போது குல தெய்வத்தை வணங்கிவிட்டு மனப்பூர்வமாக இறைவனை வணங்கிவிட்டு நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் நல்ல முடிவுகளாக இருக்கும். தேய்பிறை காலங்கள்ல சந்திரன் அமாவாசையை நோக்கி நெருக்கி நெருங்கி கொண்டிருக்கிற போது எந்த முடிவுகளும் எடுக்கக்கூடாது. ராசியிலேயே ராகு அமர்ந்திருக்கிறார், ஜென்ம ராகு செயல்பட போகிறது. இந்த ஒரு விடயத்துல கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஏழாம் அதிபதி நீச்சம் அடைகிறார். ஏழாம் அதிபதி நீச்சம் அடைகிற போது காதலன் காதலி, கணவன் மனைவி, வாழ்க்கை துணை, நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால், நீங்கள் காதலித்துக் கொண்டிருந்தால் உங்களை அன்புக்குரியவர்கள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், புதிதாக அறிமுகமாகக்கூடிய மனிதர்கள், தொழில் பங்குதாரர்கள், இது போன்ற அமைப்புகளோடு கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையில கருத்து முரண்பாடுகள் வராதது போல் பார்த்து கொள்ள வேண்டும். காதலன் காதலிக்கு இடையில ஒற்றுமை இருப்பது போல பார்த்து கொள்ள வேண்டும். தொழில் பங்குதாரர்களுக்கும் உங்களுக்கும் இடையில தேவையில்லாத விரிசல்கள் வந்துவிடக்கூடாது. ஜென்மத்தில ராகு இருக்கிறார், ஏழாம் அதிபதி நீச்சம் அடைகிறார். அதனால காதலன் காதலி, கணவன் மனைவி, நண்பர்களுக்கு இடையில தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கூடுதலாக அதை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். நன்மையும் தீமையும் கலந்த மாதமாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ராசிநாதன் உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார். ராசி இதுவரைக்கும் குருவின் பார்வையில் இருந்தது. இப்போது குருவுக்கு குரு பார்வை ராசிக்கு கிடைக்கவில்லை. ராசியிலே ராகு அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய புத்தியே கோபத்தால பிடிவாதத்தால தேவையில்லாத முடிவுகளை எடுத்து தந்துவிடும். அதனால கோபப்படாம பதட்டப்படாம யோகா, தியானம், இறை வழிபாடுகள், பக்தி பூர்வமாக குலதெய்வத்தை வணங்கிவிட்டு ஆண்டவனை வணங்கிவிட்டு வளர்புறை காலங்கள்ல நீங்கள் முடிவெடுத்து பழகினால் இந்த ஐப்பசி மாசத்தை இலகுவாக நீங்கள் கடந்து வந்துவிட முடியும். எது எப்படி இருந்தாலும் ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் வலுத்திருக்கிறது. வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், வருமானம் தரக்கூடிய அமைப்புகள்ல எந்த தீங்குமே இல்லை. ஆனால் பட்டம், பதவி, ஆளுமை, அதிகாரம், அங்கீகாரம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த வேலை தொழில் அமைப்புகளால உங்கள் அந்தஸ்து எல்லாமே சற்று மாற்றங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், இருப்பிட மாற்றம் எல்லாமே நடக்க காத்திருக்கிறது. அத்தனை மாற்றங்களும் வளர்ச்சி நோக்கிய முன்னே முன்னேற்றம் நோக்கிய நல்ல மாற்றங்களாக இருக்கும். வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. இரண்டாம் இடம் வலுவடைந்திருக்கிறது. நிச்சயமாக சொல்கிறேன், வேலை தொழில் அமைப்புகள்ல நல்ல வருமானம் இருக்கும். வித்யாகாரகன் புதன் நல்லபடியாக வலுவடைந்திருக்கிறதுனால மாணவர்கள் கல்வியிலே முன்னேற்றமாக போகலாம். குடும்பத்துல நிம்மதி இருக்கும். அதாவது கணவன் மனைவிக்கு இடையில, காதலன் காதலிக்கு இடையில, தொழில் பங்குதாரர்களுக்கு இடையில, நண்பர்களுக்கு இடையில தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள், ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. சூடான விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த ஒரு விடயத்துலதான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி உடல் ஆரோக்கியம் மேம்படும், பெண்கள் நிம்மதியாக இருக்க முடியும், நல்ல வருமானம் இருக்கும், மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்க முடியும், வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது. இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஐப்பசி மாதம் நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டிய மாதமாக இருக்கிறது. அதாவது கும்பராசி என்று சொல்கிற போது அங்கே அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரங்கள் இருக்கிறது. அவிட்ட நட்சத்திரத்திலே நீங்கள் பிறந்திருந்தால் நிச்சயமாக செவ்வாய் திசையை கடந்து வந்திருப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரம் என்று சொல்கிற போது நீங்கள் பிறந்த காலத்துல குரு திசையில் பிறந்திருப்பீர்கள். சதய நட்சத்திரத்துல நீங்கள் பிறந்திருந்தால் ராகு திசை திசையில் பிறந்திருப்பீர்கள். இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது? உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல ராசிநாதன் சனி பகவான் எப்படி இருக்கிறார்? வலுவாக இருக்கிறாரா இல்லையா? உங்களுடைய பிறந்த ஜாதகம் யோக ஜாதகமாக இல்லையா இருக்கிறதா? உங்களுடைய லக்னம் எப்படி இருக்கிறது? லக்னாதிபதி எப்படி இருக்கிறார்? இப்போது என்ன தசாபுத்தி நடக்கிறது? உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல ராசிநாதன் எப்படி இருக்கிறார்? இது போன்ற அமைப்புகளை எல்லாம் தொடர்பு படுத்தி கோச்சாரத்தோடு இணைத்து பலன்களை பார்க்க வேண்டும். இது எப்படி இருந்தாலும் ராசிநாதன் உச்ச குருவின் பார்வையில் இருக்கிற போது நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு இருந்து விட்டால் இந்த மாதம் உங்கள் மாதமாக மாற்றிக்கொள்ள முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். இதுபோல இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.